வணக்கம். செஞ்சி கோட்டை. செஞ்சி கோட்டையை உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ அறிவித்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த கோட்டை அமைந்துள்ளது. 3 மலைகளை இணைத்து 1200 ஏக்கர் பரப்பளவில் 12 கிலோமீட்டர் நீளமுள்ள மதில் சுவர்களுடன் 80 அடி அகலம் உள்ள அகழிகளுடன் 800 அடி உயர மலை உச்சியில் கோட்டை கட்டி உள்ளனர். பல போர்களை சந்தித்த பிறகும் முழு வடிவமைப்புடன் உள்ளே செஞ்சி கோட்டை உள்ளதால் இது சிதைவடையாத அந்தப்புரம், படை வீரர்கள் குடியிருப்பு, யானை குளம், குதிரை லாயம், போர் பயிற்சி கூடம், வெடிமருந்து கிடங்கு, தானிய களஞ்சியங்கள், கோவில்கள், பீரங்கி மேடை, காவல் அரண்கள், கல்யாண மகால், பாதாள சிறை, அகழி என ஒரு கோட்டை என்பதற்கான முழுமையான அடையாளத்துடன் கம்பீரமாக நின்றுள்ளது. சர்வதேசம் அங்கீகாரம் கிடைத்ததை பாராட்டுவோம். நன்றி.